மார்வெல் திரைப்படங்களில் ஒன்றான வெனம் the last dance தமிழில் வெளியாகிறது. டாம் ஹார்டி மீண்டும் வெனமாக நடிக்கும் இந்த படத்தில் Chiwetel Ejiofor, Juno Temple, Rhys Ifans, Becky Lou, Alanna Ubach, Stephen Graham ஆகியோர் நடித்துள்ளனர். ஹார்டி, மார்செல் ஆகியோரின் கதையின் அடிப்படையில் கெல்லி மார்செல் திரைக்கதை எழுதி இயக்கியுள்ளார். மார்வெல் திரையாலஜியின் இறுதித் தொகுப்பான இந்த படத்தை சோனி பிக்சர்ஸ் என்டர்டெயின்மெண்ட் இந்தியாவில் அக்டோபர் 25ஆம் தேதி 3Dயில் வெளியிடுகிறது.
தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் 21 தங்கப் பதக்கங்களுடன் இந்தியா முதலிடம் பிடித்துள்ளது. நான்காவது தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டி சென்னை நேரு விளையாட்டரங்கில் கடந்த 11ஆம் தேதி தொடங்கியது. இதன் நிறைவு நாளான நேற்று பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இதில் இந்தியா மொத்தம் 21 தங்கம், 22 வெள்ளி, 5 வெண்கலம் என 48 பதக்கங்களை கைப்பற்றி முதலிடத்தை பிடித்தது. இலங்கை 9 தங்கம், 9 வெள்ளி, 17 வெண்கலம் என மொத்தம் 35 பதக்கங்களை வென்று இரண்டாவது இடத்தை கைப்பற்றியது.
தங்கம் விலை ஒரே நாளில் பவுனுக்கு 960 ரூபாய் அதிகரித்து 54,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பண்டிகை மற்றும் முகூர்த்த நாட்கள் வரும் நேரத்தில் தங்கம் விலை உயர்ந்திருப்பது நகை வாங்குவோர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச பொருளாதார நிலவரத்துக்கு ஏற்ப இந்தியாவில் தங்கத்தின் விலையில் அவ்வப்போது மாற்றம் ஏற்பட்டு உயர்ந்தும் குறைந்தும் விற்பனையாகி வருகிறது. இந்நிலையில் தங்கம் விலை நேற்று அதிகரித்தது. இதன்படி தங்கம் கிராம் ஒன்றுக்கு 120 ரூபாய் அதிகரித்து 6,825க்கு விற்பனையானது.
சென்னை மாநகராட்சி சார்பில் பராமரிக்கப்பட்டு வரும் 388 அம்மா உணவகங்களை 5 கோடியே 61 லட்சம் ரூபாயில் சீரமைக்க மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து வருகிறது. சென்னை மாநகராட்சி சார்பில் கடந்த 2013 முதல் 2016 காலகட்டத்தில் 407 இடங்களில் அம்மா உணவகங்கள் திறக்கப்பட்டன. தற்போது 388 இடங்களில் செயல்பட்டு வருகின்றன. இந்த அம்மா உணவகங்கள் செயல்படும் கட்டிடங்கள் இது நாள்வரை குறிப்பிடும்படியாக பராமரிப்பு செய்யாமல் பாழடைந்து கிடந்தது. இந்நிலையில் 11 ஆண்டுகளுக்குப் பிறகு அம்மா உணவகங்களின் கட்டமைப்பை மேம்படுத்த மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து வருகிறது. கட்டிடங்களில் உள்ள விரிசல்களை சரி செய்வது, சுவர்களுக்கு வண்ணம் பூசுவது, முறையான கழிவுநீர் கட்டமைப்பை உருவாக்குவது உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. மேலும் கடந்த 2013ஆம் ஆண்டு வாங்கப்பட்ட குளிர்சாதன பெட்டி, கிரைண்டர், மிக்சி போன்றவை பழுதாகி கிடக்கும் நிலையில் அவற்றுக்கு பதிலாக புதிதாக வாங்கிக் கொடுக்கவும் திட்டமிட்டுள்ளது.
இனி வாட்ஸ்அப் செயலியிலும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போலவே ஸ்டேட்டஸ்களை லைக் செய்யும் புதிய அம்சத்தை மெட்டா அறிமுகம் செய்துள்ளது. இன்ஸ்டாகிராம் செயலியின் வருகைக்குப் பிறகு மற்ற சமூக வலைதளங்களில் அதற்கு ஏற்ப புதிய அம்சங்கள் அறிமுகமாவது வாடிக்கையாகிவிட்டது. இளைய தலைமுறையினர் அதிக அளவில் பயன்படுத்தும் இன்ஸ்டாகிராமில் இருக்கும் பல்வேறு அம்சங்களை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் செயலிகளிலும் தொடர்ந்து அறிமுகப்படுத்தி வருகிறது அவற்றின் தாய் நிறுவனமான மெட்டா. முன்னதாக வாட்ஸ்அப்பில் வெறுமனே ஸ்டேட்டஸ்களை பார்க்க மட்டுமே இயலும், தேவையென்றால் அவற்றுக்கு ரிப்ளை செய்து கொள்ளலாம். தற்போது ஸ்டேட்டஸ்களுக்கு லைக் செய்யும் வசதியை மெட்டா அறிமுகப்படுத்தியுள்ளது. இது வாட்ஸ்அப் பயனர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மற்ற தளங்களில் சிவப்பு நிறத்தில் இருக்கும் இந்த ரியாக்சன் எமோஜி இதில் வாட்ஸ்அப்பின் நிறமான பச்சை வண்ணத்தில் வருகிறது. தற்போது இந்த வசதி ஆண்ட்ராய்டு மற்றும் ஐபோன்களுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இன்னும் வெப் வாட்ஸ்அப்பில் இந்த அம்சம் வரவில்லை.
சோமாட்டோ நிறுவனம் அதன் உணவு டெலிவரி சேவையை 88 நகரங்களில் உள்ள 100 ரயில் நிலையங்களுக்கு விரிவுபடுத்தியுள்ளது. இதற்காக சோமாட்டோ நிறுவனம் இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் சுற்றுலா கழகத்துடன் IRCTC ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. ரயில் பயணிகள் தங்கள் மொபைல் போனில் சோமாட்டோ செயலியை திறந்து தங்களுக்கான உணவை ஆர்டர் செய்து கொள்ளலாம். PNR அடிப்படையில் அவர்களது இருக்கைக்கு வந்து உணவு டெலிவரி செய்யப்படும். இதுகுறித்த அறிவிப்பை சோமாட்டோ நிறுவனர் தீபிந்தர் கோயல் நேற்று வெளியிட்டார். அதில், உங்களது ரயில் பெட்டிக்கு நேரடியாக வந்து உணவு டெலிவரி செய்யப்படும். இதுவரையில் 10 லட்சம் ஆர்டர்களை டெலிவரி செய்துள்ளோம். அடுத்து பயணம் செய்யும் போது உணவை ஆர்டர் செய்து பாருங்கள் என்று தெரிவித்துள்ளார்.